2026ல வந்து விஜய் வந்து அரசியல்ல கால் பதிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு அவருக்கு வந்து சாத்தியமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவருக்கு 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 அவரை கேட்டு தான் நீங்கள் கேட்குறீங்க. நான் என்னென்னா, அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாங்க, யார் வேணாலும் வரலாம். என்னார் தான் வரணுங்கிற அவங்களுக்கு இந்த இது தெரியணும், இந்த சட்டம் தெரியணும், இந்த இது மக்களை நேசிக்கின்ற யார் வேணாலும் வரலாம். இதில் விஜய் மட்டும் விதிவிலக்கு இல்லை. வந்த பிறகு அவங்க மக்கள் வந்து சினிமாவுக்கு வர்றது வேறு, சினிமாவுக்கு கூட வந்து அந்த இயக்குனர் மேலே அந்த நடிகர் மேலே உள்ள அபிமானத்தில் முதல்ல வருவாங்க. படம் நல்லா இருந்ததுன்னா அந்த படம் வந்து ஹிட் ஆகும். நல்லா இல்லைன்னா என்ன தான் பெரிய நடிகர் நடித்தா கூட அது ஃப்ளாப் ஆகிடும். அது மாதிரி அரசியலில் கூட வந்து மக்கள் வந்து எல்லாரை விட புத்திசாலி யாருன்னா மக்கள் தான். நம்ம நினச்சிக்கிற மக்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு எல்லாரை விட மிக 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 புத்திசாலி வந்து மக்கள் தான். மக்கள் மிக சரியாக முடிவு எடுப்பாங்க. அதனால் வந்து இவர் வருவாரா, அவர் வந்தாரா, அவரும் சரியாக இருக்குமாங்கிறத நாங்கள் டிசைட் பண்ண முடியாது. அவர் வந்த பிறகு அவரோட பாலிசி என்ன, அவர் மக்களோட எப்படி ஈடுபடுறாரு, மக்கள் போராட்டங்களை எப்படி முன்னெடுக்கிறாரு, இவர் நம்மளை வழிநடத்த சினிமாவில் அவர் நம்பினா மாதிரி அரசியல் அவர் நம்புறதுக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் வளர்த்துக்கிட்டாருன்னா யார் வேணாலும் வரலாம். அவரும் நிச்சயமாக அதுக்கு உண்டான இடம் இருக்கும்.
இப்போ திரைத்துறையில் எந்த அளவுக்கு சவால்கள் இருக்கு, நிறைய படங்கள் வந்து இருக்கு. வடமாநில படங்கள் மற்ற படங்களோட நம்ம tamil திரையோட படங்கள் வந்து எந்த அளவுக்கு சவாலாக இருக்கு அதோட போட்டி போடுறதுக்கு?
நிச்சயமாக வந்து tamil திரைப்படத்துறை மிக நல்லா இருக்குது. ஆனால் அது வந்து ஒரு சரியான ஸ்ட்ரக்சர் இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி வந்து முன்னாடி வந்து 100 கோடி 200 கோடின்னு tamil மொத்த இண்டஸ்ட்ரியோட வருமானம் 400 500 கோடி தான் வந்து ஒரு வருட வருமானம். ஆனால் இன்றைக்கி ஒரு திரைப்படத்தோட வருமானமே கூட 500 கோடிங்கிற அளவுக்கு மிக உயர்ந்த நிலைக்கு போயிருக்கு. ஆனால் ஏற்கனவே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எப்படி வந்து விவசாயிக்கு அவனுடைய விதைக்கு அவனோட நெல்லுக்கு விலை கிடைக்கலையோ அது மாதிரி திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அதுக்கு அவங்க போட்ட முதலுக்கு உண்டான லாபமோ வருமானமோ சரியாக கிடைக்கல. அந்த ஸ்ட்ரக்சர் ஏற்படுத்தினா நிச்சயமாக இந்த இண்டஸ்ட்ரி எல்லா தொழிற்சாலையும் விட இந்த தொழிற்சாலை மிகச்சிறந்த தொழிற்சாலை.
சார், இப்ப கேரளால இது பாலியல் ரீதியா போயிட்டு இருக்கு. நடிகை நடிகைகள் வந்து குற்றச்சாட்டு எழுப்புறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ராதிகா மேடம் கூட
ஆமாம், நிச்சயமாக வந்து தமிழில் அது மாதிரி ஒரு பெரிய அளவில் இருக்காதுன்னு நமக்கு தெரியும். ஏன்னா tamil வந்து இந்தியாவிலேயே எந்த மொழிக்காரரும் இங்கே வரலாம் அப்படிங்கிறது ஓப்பன் மார்க்கெட்டுங்க. இங்கே திறமை உள்ளவன் யார் வேணாலும் இருக்கலாம், எந்த மதமாக இருக்கலாம், எந்த இனமாக இருக்கலாம், எந்த மொழியாக இருக்கலாம். ஒரு திறந்த மனதோடு இருக்கிற தமிழ்நாட்டில் இது மாதிரியான ஒரு சிண்டிகேட் பண்ண முடியாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா இருக்கலாம், தவிர அங்கே சொல்கிற மாதிரியான ஒரு மொத்தமான வந்து ஒரு பெரிய நடிகர்கள்லாம் கூட இணைந்து வந்து ஒன்று பண்ணுற மாதிரியான நிச்சயமாக அது மாதிரியான எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம். அது இந்தியாவிலேயே மிக மிக வலிமையான ஒரு அமைப்பு ஃபெப்சி. அதனால் வந்து யார் எவ்வளோ உச்சத்தில் இருக்கவங்க தவறு பண்ணால் கூட எங்களால் அதை வந்து தட்டி கேட்க முடியும், சரி பண்ண முடியும். அதனால் தமிழ்நாட்டில் இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இங்கேயும் அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா இருக்கலாம். இது யாராவது நான் எனக்கு தெரியாமல் சொல்ல முடியாது. ஆனாலும் நாங்கள் வந்து சரியான முறையில் வழிநடத்துவோம்.
இப்ப ஜீவா கூட இடையில கேட்டதுக்கு கோவப்பட்டாங்க செய்தியாளர்கள்ட்ட.
இல்லை, கோவப்படுறதில்ல.
இதே தான் அவர் சொன்னார், நான் எதுக்கோ வந்தேன், நீங்கள் எதுக்கோ கேட்பீங்க, வேற ஒரு விஷயத்தை போடுவீங்க. இப்போது பத்திரிகை துறையில் வந்து முன்னாடி வந்து எல்லாம் அவங்கள கேட்க ஒரு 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 அமைப்பு இருந்தது. இப்போ யூடியூபர் நான் நினச்சா நாளைக்கு பத்திரிக்கையாளர், நான் சினிமாக்காரன் மட்டும் இல்லை, நான் ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணால் நானும் ஒரு பத்திரிக்கையாளர். அப்போ என்னை கேட்க எந்த விதமான வரைமுறையும் இல்லை. அப்போ அது மாதிரி ஒருத்தர் ஏதோ ஒரு டேக் லைன் போடும்போது அது உள்ளே போய் டேக் லைனுக்கும் உள்ளே இருக்கிற கண்டென்ட்டுக்கும் விஷயம் இருக்காது. அப்போ அதை டைவர்ட் பண்ணக்கூடாது. அவர் வந்திருக்கிறது ஒரு ஒரு ஜவுளி கடை ஓப்பனிங் வச்சுக்கோங்களேன், அது பத்தியான நியூஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இவர் ஹேமா கமிட்டி பற்றி சொன்னார், அதுவே ஹெட்டிங்கில் போடுவாங்க. இன்றைக்கி அவர் உங்களுக்கு அறிவில்லையான்னு கேட்டாருங்கிறது தானே நியூஸ் ஆகிடுச்சு, அந்த நிகழ்ச்சிக்கு போன நியூஸ் ஆகல இல்லையா? அதனால் அவர் அந்த சரி இது அதனால்
ஐயா, இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு படம்லாம் எடுக்கிறீங்க, இரவு பகலாக வந்து இது பண்ணுறீங்க. பார்த்தீங்கன்னா படம் தேட்டருக்கு வரதுக்குள்ளேயே வெளில இதாகிடுது. அதுக்கு ஏன் முற்றுப்புள்ளி இன்னும் வைக்காம இருக்கீங்க?
நீங்கள் தான் பத்திரிக்கைக்காரங்க உதவி பண்ணணும். இப்போ எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்குது. இந்தியாவில் வந்து இன்றைக்கி வந்து அமெரிக்காவிலேருந்து ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு வச்சுங்க, அதை நான் திருட்டுத்தனமாக பைரசி பண்ணால் உடனே போலீஸ் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுறான். யாருக்கு? அமெரிக்காவில் மைக்ரோசாஃப்ட்டு பண்ண ஒரு சாஃப்ட்வேரை நான் வந்து பைரசி வாங்கி போட்டால் என்னோடய ஆஃபீஸ்க்கு போலீஸ் வருது. அப்போ அமெரிக்காக்காரனுக்கு இங்கே இருக்கிற indian போலீஸோ தமிழ்நாடு போலீஸோ வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற என்னோடய பொருள் திருடு போது அதை பற்றி யாருமே கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னும் போது இது வந்து அரசாங்கங்கள், மத்திய மாநில அரசாங்கங்கள் அது பொறுப்பெடுத்து அதை சரி பண்ணி எங்களை பாதுகாக்கணுங்கிறது எங்களோட வேண்டுகோள்.
அதை நீங்கள் என்ன கையை எடுப்பீங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்துமை?
நான் 30 வருஷமாக அதுக்கான போராட்டம் நடந்துகிட்டே இருக்குது. ஏற்கனவே ஒரு போடும்போது கலைஞர் இருக்கும்போது அதுக்கு உண்டான வழி பண்ணார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அவங்க குண்டாஸ் கொண்டு வந்தாங்க. திருடனாக பார்த்து திருந்தணுங்கிறது தான். ஏன்னா அது மக்கள் வந்து விரும்புகிற ஒரு இதுவாக இருக்கிறதால அது ஒரு வழி பண்ணிடணும். அதை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. அது ஒரு வழி பண்ணால் சரியாக இருக்கும். அது ஸ்ட்ரக்சர் இண்டஸ்ட்ரி கூட கொஞ்சம் சேர்ந்து அரசாங்கத்தோட சேர்ந்து ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணிக்கணும்.